அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரோட்டுக்கடை தக்காளி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம புதினா இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி ஆசாலி வீட்டு சமையலில் த ரோட்டுக்கடை தக்காளி சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து ஜார் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரு, இதில் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம், கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் மூணு மரம் வரமிளகா சேர்த்திக்கலாம். பூண்டு பல் வந்து ஒரு நாலு பூண்டு பல் சேர்த்திக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதை சேர்த்திக்கிட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம். பேஸ்ட்டு கம அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ கடாயில் வந்து நம்ம இதை தாளிச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு கடாய் எடுத்துட்டோம். இதில் வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம். இதில் வந்து நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்திட்டோம். கடுகு பொரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம கறிவேப்பிலை சேர்த்துக்குவோம். இப்போ கடுகு கறிவேப்பிலெல்லாம் பொரிஞ்சு வச்சு நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இதில் தண்ணி வந்து நம்ம தேவையான அளவுக்கு கலந்து ஊற்றிக்கலாம். இது நம்ம ஒரு மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி தான் இன்றைக்கி செஞ்சுருக்குறோம். இது நல்லா டேஸ்ட்டு ஸோ நல்லா ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம். நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு நல்லா கொதித்து வரட்டும். நமக்கு இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. இட்லி மாவு வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க தோசை மாவை அதை வந்து இதை கலந்துக்கலாம். ஒரு கரண்டி மாவு நம்ம கலந்து வச்சுருக்கோம், அதை இதோடு நம்ம கலந்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கொதி கொதித்து வந்துன்னா நமக்கு ரெடி ஆயிருச்சு. இது ஒரு அஞ்சே நிமிஷத்தில் அந்த சட்னி நம்ம ரெடி பண்ணிடலாம், ரோட்டுக்கடை சட்னி. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.